கடந்த 5 ஆண்டுகளில் பிளாக் பஸ்டர் ஹிட், அதாவது மிகப்பெரிய ஒரு லாபம் கொடுத்த பங்கு அப்படின்னு எதுன்னு நம்ம பார்த்தோம்னா அது சில்சார் டெக்னாலஜி லிமிடெட் தாங்க. அந்த பங்கினுடைய விலை 17 ஜூலை 2020இல் 35 ரூபாய் 20 பைசா இருந்ததுங்க. நீங்கள் அந்த ரேட்டில் ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 28 பங்குகள் வாங்கலாங்க. இன்றைக்கி அந்த கம்பெனியினுடைய ஒரு பங்கின் விலை 5422 ரூபாங்க. ஸோ இன்றைக்கி கணக்குப்படி 28 ஷேர் இன்ட்டு 5442 ரூபா அப்படின்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே போகுதுங்க. யோசிச்சு பாருங்கள், ஒரே ஒரு 1000 ரூபாய் 5 வருஷத்தில் 1.5 லட்ச ரூபா மாறி இருக்குன்னா எவ்வளோ பெரிய ரிட்டர்ன் அப்படிங்கிறத பார்த்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாருங்கள், முதலீடு அப்படின்னு வந்துட்டாலே அதில் ரிஸ்க் இல்லாமல் இல்லை. ரிஸ்க்கை கால்குலேட் பண்ணி எடுக்கிறவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைகிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஷேர் வந்து ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு. ஏங்க, 2020இல் நம்ம ஒரு 1000 ரூபா ஒரு மேரேஜுக்கோ அல்லது எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கோ போயிருந்தாலோ அல்லது ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தால் கூட இந்த 1000 ரூபா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் எக்ஸ்பென்ஸ் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தரமான பங்குகளை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி லாங் டேர்மில் ஹோல்ட் பண்ணும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பங்கு என்ன பண்ணுது, என்ன மாதிரி தொழில் பண்ணுது, அவங்க லாபம் எவ்வளவு, அவங்களுடைய கடன் எவ்வளவு, அவங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ, இவ்வளோ விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணி வாங்கும்போது பங்குச்சந்தையில் தோற்று விடுவோமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி பங்குகள்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பங்கு சந்தையில் தோல்வி அடைகிறவங்க அவங்களுடைய சொந்த பர்ஃபார்மன்ஸ் ட்ரேடிங் பண்ணி தோற்றவங்களாக தான் நிறைய பேர் இருப்பாங்க. பங்குகளில் முதலீடு பண்ணி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், பணம் உங்களுக்காக வேலை செய்யும். அதுதான் share market investment concept. So ஒரு முதலீடை பண்ணிவிட்டு சில காலம் வெயிட் பண்ணும்போது அதனுடைய கம்பெனியினுடைய சேல்ஸு லாபம் வளரும்போது உங்களுடைய முதலீடு செய்த பணத்தினுடைய லாபமும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் அடிப்படையான கோட்பாடு. இதை விட்டுட்டு நான் ட்ரேட் பண்ணுறேன், இன்ட்ரா ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னா அதற்கான தனியான நாலேஜ் தேவை. அதெல்லாம் எதுவுமே கற்றுக்காம நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது தான் ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பேர் தோற்று போகிறதுக்கான காரணம். ஸோ அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு 1000 ரூபா எப்படி வந்து ஒரு 15,000% க்ரோத் ஆகி இன்றைக்கி 1.5 லட்ச ரூபா மாறி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் 1000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் இன்றைக்கி அது 1.5 லட்ச ரூபாய் ஆயிருக்கு வெறும் 5 வருஷத்தில். ஸோ ஒரு ஷேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் செலெக்ஷன் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நாலேஜும் அறிவும் கண்டிப்பாக தேவைங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் குரூப்பில் ஃப்ரீயாக இணைஞ்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே நம்ம எஜுகேஷன் தான் பண்ணி கொடுக்குறோம். எந்த ஷேரையும் வாங்குங்க விற்றுங்கன்னு ரெக்கமெண்ட் பண்ணல. இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. Thank you.